இருபத்தேழு ஹெச்பி குதிரை திறன் கொண்ட ராட்சச மோட்டார்களை பயன்படுத்தி காவிரி தண்ணீரை சட்டத்துக்கு புறம்பாக உறிஞ்சி கொழுப்பதற்கு ஏதுவா தனது அங்காளி பங்காளிகளுக்கு அரசாணையே போட்டு கொடுத்த எடப்பாடியின் அடுத்தொரு அயோக்கியத்தனம் அம்பலத்துக்கு வந்திருக்கு. ஆமாங்க, நெடுங்குளம் நீரேற்று பாசன கூட்டுறவு சங்கம் எனும் பெயரில் தண்ணீர் திருடுவதற்காகவே ஒரு சங்கத்தை உருவாக்கி அதில் தன்னோட உறவினர்கள் மற்றும் பங்காளிகள் என பதினெட்டு பேரை உறுப்பினர்களாக சேர்த்துவிட்டு கூச்சமின்றி தண்ணீரை கொள்ளையடிக்க ஏதுவாக இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு எடப்பாடி தன்னுடைய முதலமைச்சர் அதிகாரத்தை பயன்படுத்தி ஒரு சிறப்பு அரசாணையே போட்டு கொடுத்த முறைகேடு நீதிமன்றம் மூலம் வெட்ட வெளிச்சமாகி இருக்கு. அதுவும் வழக்கமா அஞ்சு ஹெச்பி மோட்டரை வச்சு தண்ணீர் எடுப்பதை கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இருபத்தி ஏழு ஹெச்பி மோட்டர்களை வச்சு தண்ணியை உறிஞ்சி காவிரியவே காய போடுறதுக்கு ஒரு முதலமைச்சரே அரசாணை போட்டு கொடுத்த அக்கிரமத்தை திமுக அரசின் பார்வைக்கும் தமிழக அரசின் லஞ்ச ஒழிப்புத்துறையின் கவனத்துக்கும் பாதிக்கப்பட்ட மக்கள் கடந்த மூன்று ஆண்டுகளில் பல முறை எடுத்து சென்றோம். தனது கொடநாடு கூட்டாளி மீது எந்த நடவடிக்கையும் திமுக ஆட்சியில் எடுக்காததால் செல்வம் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடவே அதிர்ச்சி அடைந்த நீதிமன்றம் வகைத்தொகை இல்லாமல் சட்டத்துக்கு புறம்பாக காவிரி தண்ணீரை களவாடிய முப்பத்தி ஓரு பேருக்கும் இந்த முறைகேட்டுக்கு தனது முதலமைச்சர் பதவியின் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து உதவிய எடப்பாடிக்கும் நோட்டீஸ் அனுப்ப உத்தரவிட்டிருக்கு. இப்போ புரியுதா எடப்பாடிய திமுக ஆட்சி எப்படியெல்லாம் பொத்தி பாதுகாக்குதுன்னு? இதுதானே எடப்பாடி திமுக.